எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்திருக்கும் என் இராணுவ சகோதர சகோதரிகள், வீர மங்கையர்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கம். நான் அந்த வீடியோ போகிறதே நிறைய வெறுத்துட்டேன். ஏன்னா அதனால் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே ஒரு ஏகப்பட்ட கேள்விகள். காரணம் என்னென்னா, நிறைய சங்கங்கள் இருந்தது, அது ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஃபெடரேஷன் என்பது தமிழ்நாட்டில் இல்லாமல் தான் நம்ம ஃபெடரேஷன் உருவாக்கி அதன் மூலமாக சில சில போராட்டங்கள் நடத்தி எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கும்போது தான் ஒரு சில தேச துரோகிகள் இதுக்குள்ளே புகுந்து அவருடைய வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உட்பட்டு the last end அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த எண்ட் கார்டு, அதுதான் வந்துட்டு கோபத்தின் உச்சகட்டம், துரோகத்தின் உச்சகட்டம், ஏமாற்றத்தின் உச்சகட்டம். அதுதான் இன்றைக்கி அரசியல் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இன்றைக்கி எல்லா ஜாதி சங்கங்கள், ஜாதி கட்சிகள்லாம் பார்த்தோன்னா ஒரு சங்கம், ஒரு கூட்டமைப்புலேருந்து தான் வந்து கட்சிகள் உருவாகி அந்த கட்சிகள் வந்ததின் பிறகு தான் அந்த இனமே இன்றைக்கி வந்து நிமிர்ந்து நிற்குது. இது உங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம சகோதரர்கள், என்னுடைய தம்பிகளும் அண்ணன்களும் சரி, ஒரே தவறு என்ன அப்படின்னா, சாயங்காலம் ஆச்சுன்னா இந்த இராணுவத்தை இந்த பழக்கம் அப்படியே இங்கே கண்டினியூ பண்ணுறது, உண்மைக்கு புறம்பாக பேசுவது. இவங்க வந்து சட்டத்தில் எந்த மாதிரியான பின்விளைவுகள் ஏற்படும் என்பது இவங்க அறியாமல் பேசுகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து மற்ற கட்சிகளை பற்றி இதுக்குள்ளே பேசுகிறது ஒரு குரூப்புக்குள்ளே. இதனால் அவங்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல. உதாரணத்துக்கு நம்ம எக்ஸர்வீஸ் ஃபெடரேஷன் தான் நிறைய போராட்டங்கள் நடத்திருக்குது. அதுக்கப்புறம் கட்சிகள் துவங்கி இது பொதுமக்களுக்கு சென்றடையணும் தான் கட்சி துவங்கணும். ஏன்னா இராணுவங்களுக்கு வரைக்கும் செய்து எந்த பலனும் எல்லாம் போச்சு. யாரும் ஒரு சந்தா கொடுக்குறதில்ல. நமக்காக ஒருத்தர் களத்தில் நிற்கிறாரு அப்படின்னும் போது அவர் எந்த ஒரு உதவியும் செய்கிறதில்ல, மாறாக அவரை குறை கூறுவது. இது வெகு நாட்களுக்கு சென்று போயிட்டு தான் இருக்குது. சரி, இதை பற்றி நம்ம நேராக கூட பேசுவோம். தனக்கென்று வரும்போது எனக்கு யாரும் வந்து உதவி செய்யலை, நான் இராணுவ வீரன், எனக்கு உதவி செய்யலை, என்னை அடிச்சிட்டாங்க, என்னை காவல்துறையில் கைது பண்ணிட்டாங்க, என் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குது, நான் இங்கே நான் அனாதையாக நிற்கிறேன், எனக்கு எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் எனக்கு உதவி செய்யவில்லை இப்படி சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறீங்க. இந்த புலம்பல் தான் நம்ம 2021 ஜனவரிலையும் 2022 ஜூன்லேயும் நம்ம நிறைய போராட்டம், பெரிய பெரிய போராட்டங்கள் பண்ணதெல்லாம் வந்து இதன் விளைவு தான். இந்த சமீப காலமாக நம்ம கள்ளக்குறிச்சியில் விருதாச்சலத்துலேருந்து ஒரு நபர் திரு தியாகராஜன் அவர்கள் நிறைய காணொலி மூலமாகவும் குரல் பதிவு மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் ஒரு பதிவிடுறாரு. நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அது ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டிருக்குது. ஆனால் இப்போ 2024 ஜூன் மாதம் என் வீடு புகுந்து என் மதில் சுவரை உடைத்து என் நிலத்தை அபகரித்து கொண்டு அரசு அதிகாரிகளுக்கு நான் பலமுறை கடிதங்கள் அனுப்பியும் நேரில் சென்று மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்று அவர் பதிவிட்டிருந்தார். இது நிறைய சகோதரர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணுற ஒவ்வொரு சகோதரனுக்கும் நான் சொல்கிறேன், ஏன் நான் மட்டும்தான் உங்களுக்காக களத்தில் நிற்கிறேன்னா? எனக்கு நீங்கள் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா இது வரைக்கும்? இன்றைக்கி ஒரு பிரச்சனைக்காக நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி எனக்கு தான் செலவு, நான் தான் செலவு பண்ணேன், என் சொந்த பணத்தெலாம் செலவு பண்ணிட்டு வரேன். நான் உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் மட்டும் செய்யாமல் இருக்கணும். இப்போ அந்த களத்தில் போயிட்டு களத்தில் நிற்கிறது யாருன்னா ஒரு அரசியல்வாதி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், தற்போது ஆளும் கட்சி. இந்த பயம் உங்களுக்கு. அதனால தான் எவன் செத்தாலும் பரவாயில்ல, நான் சேஃபாக இருக்கணும். சுரேஷ் பாபுக்கு ஃபோன் பண்ணுங்கள், எல்லாமே சுரேஷ் பாபுக்கு ஃபோன் பண்ணுங்கள். பல நபர்கள் ஃபோன் பண்ணி அவரால் மட்டும்தான் முடியும். அப்போ உங்களுக்கு உணர்றீங்க இல்லையா, யார் இந்த வேலையை செய்வாங்கன்னு உணர்றீங்க. நீங்கள் ஏன் இந்த கட்சியில் வந்து கட்சிக்கு உங்களுக்கு என்ன வேணும், நம்ம எல்லாம் ஒன்றிணையணும், எனக்கு மாவட்ட பொறுப்பு கொடுங்க, மாநில பொறுப்பு கொடுங்க, நம்ம எல்லாம் இணைஞ்சு செயல்படுவோம் அப்படின்னு யாரும் முன் வரதில்லை. ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போகணும், பென்ஷன் வாங்கணும், அதுக்கப்புறம் செகண்ட் லைஃப் ரீசெட்டில்மெண்ட் லைஃப் வந்து செக்யூரிட்டி வேலைக்கோ ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கல்லூரிகளில் படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் அவங்க வேலையை வந்து அவங்க திருமணம் பண்ணணும், பேர பிள்ளைகளோடு இருக்கணும். இதுதான் எல்லோரும் விரும்புகிறீங்க. இது தவறு ஒன்றும் இல்லை. நம்ம என்ன இங்கே அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, இராணுவ நடிச்சிட்டாங்க. இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபார்வர்டு பண்ணுறது மட்டும் நம்பர் 1. எல்லாருமே ஃபார்வர்டு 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 காலையிலேருந்து சாயங்காலம் இந்த ஃபார்வர்டு பண்ணுற வேலையை மட்டும்தான் செய்றீங்களா? நான் இந்த தேசத்திற்காக என்ன செய்தேன், என் நாட்டு மக்களுக்காக நான் என்ன செய்தேன், சேவை செய்தேன் என்று வந்து நம்ம வார்த்தை சொல்லிக்கிறோம். நான் சேவை செய்தேன், இதுவும் சேவை தான். அப்போ சம்பளம் கொடுத்தா தான் சேவை செய்வீங்களா? என்னுடைய ஒரே கேள்வி, சம்பளம் கொடுத்தா தான் சேவை செய்வீங்களா? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முன்னாள் இராணுவ வீரர்களின் அலைபேசி எண்களும் நாங்கள் சேகரித்து வைத்திருக்கிறோம். இவர் எந்த ஒரு பொது காரியத்துக்கு கலந்துக்கிட்டார், போயிட்டு நான் ரீத்து வச்சேன், விஜய் திவாசுக்கு நான் வந்து ரீத்து வச்சேன், பேனர் வச்சேன், கண்ணீர் அஞ்சலி செலுத்தினேன், கிருஷ்ணகிரியில் பிரபு இருந்துட்டார், நான் கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும். உயிரோடு இருக்கிறவனுக்கு பச்சை தண்ணி கொடுக்காத நீங்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்த சொல்லி உங்களை எவன் அடித்தான்? கண்ணீர் அஞ்சலி செலுத்தினேன். அப்புறம் சிப்பாய் கலகம் தோன்ற இடத்துல நான் போயிட்டு மலர் வளையம் வச்சு கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும். மாவட்ட ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்தாங்க. எந்த மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டத்தில் 38 மாவட்டத்திலையும் இராணுவ வீரர்களை பற்றி அவங்க யோசிச்சிருக்காங்க? குறை தீர்ப்பு நாள் எத்தனை குறைகள் அவங்க தீர்த்திருக்காங்க இது வரைக்கும்? இந்த சங்கங்கள் சரி என்னன்னா, நாங்கள் பென்ஷன் வாங்கி கொடுத்துருக்கோம். பென்ஷன் வாங்கி கொடுத்து தான் ஜில்லா சைனிக் போட்டிருக்குது, அந்தந்த ரெக்கார்டு ஆஃபீஸ் இருக்குது, கைட் பண்ணால் அவங்க செய்ய போகிறாங்க அந்த வேலையை. நாங்கள் பென்ஷன் வாங்கி கொடுத்தோம்.
இந்த வேலைகள்லாம் நம்ம யாரும் செய்ய வேண்டாம். ஃபஸ்ட்டு தனி மனிதனுக்கு பாதுகாப்பே இல்லை. இராணுவ வீரனை ஓட ஓட வெட்டுறான், வீட்டுக்குள்ளே புகுந்து அடிக்கிறான், வீடு செவுரு அடிக்கிறான், பணம் ஏமாத்துறாங்க. இன்றைக்கி எத்தனையோ நபர்கள் வந்து இன்றைக்கி 3,000-4,000 பேர் வந்து பல லட்சம் கோடிகள் இழந்து நிற்கிறாங்க முன்னாள் இராணுவ வீரர்கள் இந்த நிதி நிறுவனங்கள் மூலமாக. இது அரசுக்கு தெரியாமல் இருக்குதா? அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லாமல் இருக்கிறோமா? ஏன் இது வரைக்கும் தீர்வு கிடைக்கல? காரணம், நம்மிடையே ஒற்றுமை இல்லை. 1000 பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா ஒரு போராட்டம் நடத்தினா 100 பேர் வர வேண்டியது, இல்லை 50 பேர் வர வேண்டியது. நான் வேலைக்கு போனேன் சார். தம்பி, இங்கே வந்து நீ லட்சக்கணக்கில் இழந்திருக்கிற, கோடிக்கணக்கில் இழந்திருக்கிற, நீ ஒரு நாள் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நான் இன்னைக்கு வேலைக்கு போனேன் சார், 1000 ரூபா போயிடும். ரெண்டாவது, இப்போ ஒரு ஜல்லிக்கட்டுன்றது வந்து எவ்வளோ பெரிய போராட்டமாக எடுத்து கடைசி வரை நின்று அந்த ஜல்லிக்கட்டை நம்ம மீட்டெடுத்தோம். அந்த போராட்டத்தை நானும் கலந்துக்கிட்டேன், மீட்டெடுத்தோம். அப்படி இருக்கையில் இராணுவ வீரர் வந்து தியாகராஜன் வந்து கருணை கொலை செய்யுங்கள் சொல்லி அவர் மனு கொடுத்துருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு. 10/6/2024 என்னை கருணை கொலை செய்து விடுங்கள் சொல்லிட்டு 6 பேருக்கு வந்துட்டு காப்பீட்டு கொடுத்துருக்காரு. மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட திருமதி கலையரசி IAS அவங்க தான் வந்து நம்ம director of ex service welfare, அவர் உள்ளிட்ட அனைவருக்கும் அவர் நகல் அனுப்பியிருக்காரு. இதுவரை 1.5 மாதம் கடந்தும் எந்த ஒரு தகவலும் வரல. இதெல்லாம் நீங்கள் வெக்கப்படணும். இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணி உங்களை மாதிரி சகோதரர்களுக்கு தெரிவிங்க. முதல்ல சார் என்னை அடிச்சிட்டாங்க சார், என்னை கிள்ளிட்டாங்க சார், என்னை நோண்டிட்டாங்க சார், இன்னொரு முறை சொல்லாதீங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வீடியோவாக இருக்கணும். வருகின்ற 22 ஜூலை 2024 அன்று கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் கூட்டத்திற்கு, கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள முன்னாள் இன்னாள் இராணுவர்கள் அவர்களுடைய மனைவிகளும் பிள்ளைகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த சங்கங்கள் என்ற போர்வையில் போர்த்தி கொண்டிருக்கும் இந்த புலித்தோல் போர்த்திய பசுக்களை இனி நாங்கள் தேசிய முன்னாள் இராணுவ கட்சியின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் கேள்வி எழுப்புவோம். சங்கங்கள் என்றால் என்ன? அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லணும். சங்கத்தில் பயில என்ன போட்டிருக்கு, நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்க? ஒவ்வொரு சகோதரன்கிட்டையும் நீங்கள் நிறைய பணம் வாங்கியிருக்கீங்க. நிறைய சங்கத்தலைவர்கள் பணம் நான் நிறைய பார்த்துருக்கிறேன் நான். அது நீங்கள் எது இறந்தவனுக்கு நான் மலர் வளையம் வைக்கிறேன், ரீத்து வைக்கிறேன், இந்த கூத்துலாம் இங்கே என்கிட்ட வேணாம். இதுக்கப்புறம் இந்த பருப்புலாம் வேக வைக்கணும். அந்த பருப்புலாம் எப்படி எப்படி வேக வைக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு இதுதான் கடைசியாக இருக்கணும். இதுக்கப்புறம் என்ன அடித்தாங்க, உதைச்சாங்க, குத்துனாங்க. இதில் நிறைய பேர் திமுக கட்சியில் இருக்கீங்க. ஏன் இந்த திமுக கட்சிக்காரன் தான் இந்த மாதிரி பண்ணுறான்? ஏன் கேட்டீங்களா போயிட்டீங்க? உனக்கே பாதுகாப்பு இல்லைங்க. நீ திமுக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, அதிமுக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் உனக்கு பாதுகாப்பு இல்லை.
ஏன்னா உன்னை வந்து அங்கே ஒரு வேலையாளாக தான் உன்னை நியமிக்கிறான், அந்த சேவையாளராக தான் உன்னை பார்க்குறான். அந்த கட்சி நீ சேவை செய்ய தான் போயிருக்க. இது வந்து உன்னுடைய கட்சி, உன்னுடைய வீடு, உன்னுடைய கட்டமைப்பு. இந்தியாவில் உலக நாடுகளிலே கிடையாது எந்த ஒரு இராணுவ கட்சி ஆரம்பிச்சது. முதல் முதல் நம்ம பெருமைப்படணும், இந்தியாவில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கட்சி துவங்கிறது, அதுவும் தேசிய அளவில் கட்சி, நேஷனல் எக்ஸ் சர்வீஸ் பார்ட்டி பெருமைப்படணும். சகோதரர்கள் அனைவருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். இது போன்ற இனி ஒரு சகோதரன் எங்கேயும் பாதிக்கப்படக்கூடாது. இதை ஏற்று அனைவரும் கூட்டத்திற்கு வந்தடைய வேண்டும். நன்றி, வணக்கம். என்று உங்களுடன் லைன் டாக்டர் சுரேஷ் பாபு.